பிறந்தால் இப்படி ஒரு பிறப்பு பிறக்க வேண்டும், வாழ்ந்தால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், மறைந்தாலும் இப்படி ஒரு மறைவு நமக்கு வேண்டும் என்று உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனித மனத்தையும் ஏங்க வைத்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். வானத்திலிருந்து என் குல சாமியாக வாழ்த்தி கொண்டிருக்கின்ற என் உடன்பிறப்புக்கு வணக்கங்களை சொல்லி, எல்லாருமே நினைச்சாங்க புரட்சி கலைஞர் மறைவுக்கு அப்புறம் தேமுதிக அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி. ஆனால் கேப்டனுடைய உயிரோடும் உணர்வோடும் ஒன்று கலந்த எங்கள் புரட்சியின் அரசி அண்ணியாரோடு எப்பவுமே கேப்டன் சொல்வார், பீனிக்ஸ் பறவை போல எழுந்து நிற்போன்னு. அதற்கு உயிரோட்டம் கொடுத்து கொண்டிருக்கின்ற உண்மையிலே அண்ணியாருக்கு நாம எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை இங்க கொடுக்கணும். ஏன்னா தேமுதிக அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு இன்னும் அதை விட மேல ஒரு படி போய் குடும்பம் ஒரு பக்கம் இருக்கு, அரசியல் ஒரு பக்கம் இருக்கு, பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் தாங்கி நின்று அரச மரமாக இன்று வழி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்னையான அண்ணியாருக்கு என்னுடைய வணக்கங்களை சொல்லி, இத்தனைக்கும் மேலாக ஒரு தளபதி இருக்கிறார், ஒரு தளபதி இருக்கிறார் நம்மிடையே. அவர் உண்மையான தளபதி, மற்ற தளபதி மாதிரி எல்லாம் கிடையாது. உண்மையான தளபதி, உழைத்த தளபதி, உழைத்து கொண்டிருக்கின்ற தளபதி எங்களுடைய எல் கே எஸ் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி, இன்றைக்கு முப்பெரும் விழாவாக கேப்டனுடைய பிறந்த நாள் விழா, பத்மபூஷன் விருது வாங்கிய விழா மற்றும் கட்சியின் தொடக்க விழா என்று அதிரடியாக அண்ணியார் அறிவித்த அடுத்த நிமிஷம் இருக்கிற எழுபத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் உணர்வோடு நடத்துனாங்க பாருங்க நம்மளுடைய தொண்டர்கள். அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். வாழும் பொழுது தோன்றி புகழோடு தோன்றுக. அன்னி திருக்குறள் சொல்லாமா? ஏன்னா திருக்குறள் சொல்றதுக்கே பயமா இருக்கு மேடையில. இப்பெல்லாம் திருக்குறள் மேடையில சொல்லவே பயமா இருக்கு. தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருவள்ளுவரின் வாக்குக்கு ஏற்று வாழ்ந்து மறைந்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். ஒரு காலத்துல தன்னுடைய பாலத்தை அமைப்பதற்காக இந்த தமிழக மக்களுக்கு பாலம் அமைக்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசு போது தன்னுடைய இடத்தையே தானமாக கொடுத்தவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். அதனால தானோ என்னவோ இன்னைக்கு கோயம்பேட்டுல அன்புக்கு பாலமாய், ஆச்சரியத்திற்கு பாலமாய், ஆர்வத்திற்கு பாலமாய், அமைதிக்கு பாலமாய், இரக்கத்திற்கு பாலமாய், ஈகைக்கு பாலமாய், உண்மைக்கு பாலமாய், உணர்வுக்கு பாலமாய் ஒரு கோவிலாக உருவு கொண்டிருக்கிறார் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் அவர்கள். மொழிக்கு இலக்கணம் படைத்தான் தொல்காப்பியன். ஆனா நம்முடைய புரட்சி கலைஞர் அவர்கள் நல்ல பெற்றோருக்கு நல்ல மகனாக இலக்கணம் படைத்தார் முதல்ல. அடுத்து நல்ல குடும்ப தலைவனாக, எங்கள் அன்னியாருக்கு நல்ல தலைவனாக இலக்கணம் படைத்தார். அடுத்து தான் பெற்றெடுத்த இரண்டு சிங்கங்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக இலக்கணம் படைத்தார். அடுத்து கலைத்துறையிலே நடிகர் சங்கத்திலே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து ஒரு நல்ல கலைத்துறை தலைவன் என்ற பெயர் எடுத்தவர். அதற்கும் இலக்கணம் படைத்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர். அது மட்டுமல்ல, அரசியல்ல இப்படி தாயா ஒரு தலைவர் இருக்கணும்னு சொல்லி என்னையா காசு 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 செத்தா அருணா கொடிய கூட அத்துக்கிட்டு தாயா மண்ணுல உள்ள வைக்கிறான் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இளி எளிமையின் இலக்கணமாக வாழ்ந்தவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் அவர்கள். நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு நாமெல்லாம் தொண்டர்களா இருக்கிறோம்னாலே ஒரு மிகப்பெரிய பெருமை இதெல்லாம். அதோடு மட்டுமல்லாம புரட்சி கலைஞருடைய எத்தனை செயல் திட்டங்கள். சரி, கேப்டன் தான் அப்படி செஞ்சுட்டு போனாருன்னு பார்த்தா நிச்சயமா இதை மேடையில சொல்லணும். கேப்டன் தான் இருக்கிற வரைக்கும், போனதுக்கு அப்புறமும் அன்னதான பிரபுவாக செயல்திறன் படைத்த நல்ல திட்டங்களை செய்யறாருன்னு பார்த்தா அந்நியார சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, போற இடத்துலலாம் விருது வாங்க போறாங்களே, விருதை வாங்கிட்டு அவன் அவன் பேசாம போறான். ஆனா அந்நியார் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற டில்லிக்கு போனாங்க, பேசாம வரணும்ல. அங்க இருக்கிற டில்லி தமிழ் சங்கத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக அறிவிச்சுட்டு வராங்க. சரி, அது மட்டும் இல்ல, இங்க ஒரு டீ தொலைக்காட்சி நிகழ்ச்சியில போய் விருது வாங்க போனாங்க, பேசாம வரணும்ல. அங்க கூட தமிழ் சேவை செய்த ஏழைகளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஏழை மகனாருக்கு இரண்டு சக்கர வாகனத்தை கேப்டன் பிறந்த நாள் அன்று இலவசமாக கொடுத்த ஒரு உத்தமமான செயலை செய்து கொண்டிருப்பார் எங்களுடைய அண்ணியார் அவர்கள். எனவே நான் என்ன சொல்றேன், நேரம் இன்னும் நிறைய பேசினா பேசிட்டே போயிடுவேன். அதனால நம்முடைய புரட்சி கலைஞர் எப்படி செயல்பட்டாரோ அதே போல நம்முடைய அண்ணியார் அவர்கள் நம்முடைய கழகத்தை காத்து காவல் தெய்வமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக சட்டமன்றத்திலே அமர்ந்து நம்மையும் அழைச்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமும் அந்த சட்டமன்றத்துல போகணும்னு சொல்லி இந்த தமிழகத்தின் அவல நிலையை மாற்றி நல்லதொரு ஒளிமயமான எதிர்காலத்தை இந்த தமிழக மக்களுக்கு கேப்டன் சொன்னாரே அன்று, என் மக்களே மக்களே உங்களை தங்க தட்டில் வைத்து தாலாட்டுவேன்னு சொன்னாரே, அந்த வாக்கை நிறைவேற்றிய தீருவார் தீருவார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.